அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு நாம் வாழும் சாட்சிகளாகிறோம் என்பதுதான் உண்மை. 5 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை நோக்கிய இந்தியாவின் பயணம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டதுதான். மரபு சாராத மின் உற்பத்தி பார்க்குகள், அதிவேக விரைவு ரயில்கள், ரயில் நெட்வொர்க்குகள், சாலை நெட்வொர்க்குகள், டிஜிட்டல் ஹைவேக்கள் என நீளும் பட்டியல் வெறும் உருவாக்கங்கள் அல்ல, அல்லது வெறும் பேச்சுகளும் அல்ல. வளரும் இந்தியாவின் முதுகெலும்பு, இந்தியாவை உலகில் சூப்பர் பவராக அடையாளப்படுத்தும் நீண்ட பட்டியலில் நம்மையெல்லாம் ஆச்சரியப்படுத்தும் வகையிலான அடிப்படை வசதியையும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் ஒரு சிலவற்றை மட்டும் பார்க்க போகிறோம். இது வெறும் கணக்குகளோ தகவல்களோ மட்டுமல்ல, இந்தியாவின் நகர்வை, அதன் வளர்ச்சியை எந்த திசையை நோக்கி என்று சொல்லித் தரும் என்பதுதான் உண்மை. பாருங்கள், பார்ப்போம். நாட்டை பற்றிய கண்ணோட்டத்தை கூட இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு மாறக்கூடும். வாருங்கள் பார்ப்போம். அதாவது முதலில் பார்க்க போவது PM Gati சக்தி. அதாவது இது ஒரு மாஸ்டர் பிளான், இது ஒரு வெறும் திட்டம் அல்ல. வீராணம் திட்டம் போல கிடப்பில் போடுவதும் அரைகுறையாக ஆண்டுகள் கணக்காக பதிற்றாண்டுகள் கணக்காக நீள்வது எல்லாம் இங்கு இல்லை. நத்தை வேக நகர்வுகள் எல்லாம் இல்லை. இங்கு திட்டமிட்ட வேக செயல்பாடுகளுடன் அரைகுறையாக கிடப்பில் போடாமல் மக்கள் பணம் வீணாகாமல் நிலைமையை மாற்றி எழுதிய திட்டம். அதாவது நமது திட்டங்களை செயல்படுத்தும் முறையையே மாற்றி அமைத்து விடுகின்ற ஒரு டிஜிட்டல் சிஸ்டம் தான் இந்த கதி சக்தி என்பது. 2021 துவங்கிய இந்த திட்டம் அனைத்து மத்திய அமைச்சகங்களையும் மாநில அமைச்சகங்களையும் யூனியன் பிரதேசங்களையும் ஒன்றிணைத்து ஒற்றை டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த சிஸ்டத்தின் முக்கியத்துவம். இதன் மூலம் ஒரு துறை ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது இன்னொரு துறை ஒத்துழைக்காமல் இழுத்தடிப்பதும், அந்த துறை பிறகு வந்து ஏதாவது வேலையையும் இடையூறுகளையும் அங்கு பண்ணுவதும் எல்லாம் தவிர்த்து எல்லா துறைகளும் ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு காலத்திற்கும் நேரத்திற்கும் அதன் முறைமைக்கும் ஏற்ற வகையில் ஒத்துழைப்பதற்கு ஏற்றவாறு இது ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக சாலை போட்ட பின்பு பிறகு வந்து பைப்பு போடுவதற்கோ கேபிள் போடுவதற்கோ இனி தோண்டி அங்கு குழி எடுக்க முடியாது. அந்த இடத்தில் ஒரு சாலை வருகிறது அல்லது புனரமைக்கப்படுகிறது என்றால் அந்த இடத்தில் தேவையான பைப் லைன்களையோ எலக்ட்ரிக்கல் லைன்களையோ கேபிள் லைன்கள் எதுவானாலும் அங்கு ஏற்கனவே செய்து குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு சாலை போடப்படும். அதன் பிறகு அந்த சாலைக்கு கேரண்டி வாரண்டி எல்லாம் அளிக்கப்படும். இப்படி போன்ற எல்லா துறைகளையும் ஒன்றிணைத்து ஒரு திட்டத்தை முழுமையாக மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற வகையில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த கதி சக்தி என்ற திட்டம். அந்த துறைகளை சார்ந்தவர்கள் அதற்கு கிடைக்கும் தகவல் படி செய்து சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கமும் செயல்பாட்டு திறனும் என்று பார்த்தால், அடுத்தது எது என்று பார்த்தால் பாரத் மாலா பரியோஜனா. நாட்டின் நகரங்களையும் துறைமுகங்களையும் தொழில் மையங்கள், பொருளாதார மையங்கள் போன்றவற்றை இணைக்கும் அதிவேக சாலைகள் நிர்மாணிக்கும் திட்டம்தான் இந்த பாரத் மாலா பரியோஜனா. இதில் துறைமுகங்கள், பெரிய பெரிய நகரங்கள் எல்லாம் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
2017 ஆரம்பித்த இந்த திட்டம் இந்தியாவின் துறைமுகம் சாலை மேம்பாடுகளில் புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இது பயண சொகுசை தருவதுடன் மிகப்பெரிய நகரங்களையும் குறு நகரங்களையும் துறைமுகங்களையும் தொழில் நகரங்களையும் இணைத்தபடி நாட்டின் நகரங்களையும் கிராமங்களையும் எந்த இடைவெளியும் பேதமுமின்றி இணைப்பதுதான் இந்த திட்டம். முதல் கட்டத்தில் சுமார் 34,800 கிலோமீட்டர் தேசிய பாதைகள் இந்த திட்டத்தின் மூலம் நிறுவுவதுதான் இதன் லட்சியம். 2024 கிட்டத்தட்ட 19,826 கிலோமீட்டர் நிறைவு செய்த இந்த திட்டத்திற்கு National Highway Authority of India எவ்வளவு கொடுத்திருக்கிறது தெரியுமா? 4.72 லட்சம் கோடி முதலீடு செய்திருந்தது. இது வெறும் சாலை மட்டுமல்ல, பொருளாதார வராண்டா என்று சொல்லலாம். அதாவது எக்கனாமிக் காரிடோர், லொஜிஸ்டிக் பார்க்குகள், எல்லையோர சாலைகள் என இவற்றின் இரு மருங்கிலும் எக்கச்சக்கமான தொழில் நகரங்களும் தொழில் மையங்களும் பொருளாதார மையங்களையும் இணைத்தபடிதான் இந்த சாலை செல்லும். இதன் செயல்பாடு என்பது சரக்கு போக்குவரத்தின் வேகத்தை கூட்டி தாமதங்களை தவிர்த்து வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த ஏதுவாக இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் மிக முக்கியமான திட்டமாக மாற்றுவதுதான் இதன் நோக்கம். அதானது வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்ய வேண்டிய பொருட்களானாலும் சரி, உள்நாட்டில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்த வேண்டிய பொருட்களாக இருந்தாலும் சரி, காலதாமதமின்றி பொருட்களை வியாபாரத்திற்கு உடன் உடன் கொண்டு சேர்ப்பது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். அடுத்தது டெல்லி மும்பை எக்ஸ்பிரஸ் வே. இது ஒரு பிரதானமான சாலை. அதாவது பாரத் மாலா பரியோஜனாவின் கவனிக்கத்தக்க பல திட்டங்களில் இதுவும் ஒன்று. நாட்டின் தலைநகரையும் பொருளாதார தலைநகரங்களையும் இணைக்கும் நோக்கில் உருவாக்கப்படுகின்ற இந்த சாலை திட்டம் 1386 கிலோமீட்டர் நீளம் கொண்ட 8 வரி சாலை மிகப்பெரிய எக்கனாமிக் கோரிடோராகவும் அமைகிறது. 2025 அக்டோபரில் இதன் முதற்கட்டம் நிறைவு பெறும் என்று சொல்கிறார்கள். அதானது இதன் எதிர்பார்ப்பது டெல்லி மும்பை சரக்கு போக்குவரத்து எந்த தடையோ காலதாமதமோ இல்லாமல் 24 மணி நேரமாக இருந்த பயண நேரத்தை 12 மணி நேரமாக குறைத்து பொருட்களின் சரக்கு போக்குவரத்தை வேகத்தை கூட்டுகிறது இந்த சாலை. இது ஒரு பொருளாதார பூஸ்டராக இந்தியாவிற்கு அமையப்போவதாகவும் சொல்கிறது. அடுத்தது வெஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் கோரிடோர். இது ரயில்வேயின் மிகப்பெரிய ஒரு திட்டம். அதாவது ரயில்வேயின் செயல்பாட்டையே மாற்றி மறைத்து போடுகின்ற அளவு புதிய புரட்சிகரமான ஒரு திட்டம் என்று சொல்லலாம். பயணிகள் ரயில்கள் காத்திருப்பதும், குட்ஸ் ரயில்கள் மெதுவாக அதை சென்று முடியும் வரை காத்திருப்பதும், எடை அதிகமாக வரும்போது பயணிகள் ரயில்கள் செல்வதற்கும் குட்ஸ் ரயில்கள் செல்வதாலும் எடை வித்தியாசங்களால் அதிர்வுகள் அதிகம் ஏற்படுவதை தவிர்க்கவும், ரயில் பயணங்களை சுமூகமாக்கவும், சரக்கு போக்குவரத்தின் வேகத்தை கூட்டவும் தனியான குட்ஸ் ரயில்வே ட்ராக்கில் நிறுவுவதுதான் இதன் முக்கிய கடகங்களில் ஒன்று. இதன் மூலம் வேகம், பாதுகாப்பு, சரியான நேரத்தை பின்பற்றுவது, சரியான சேவை அளிப்பது, செலவுகளை குறைப்பது என முக்கிய நோக்கங்கள் இந்த திட்டத்திற்குண்டு. உத்தரப்பிரதேசத்தின் தாதரில் துவங்கி மகாராஷ்டிராவின் ஜவஹர்லால் நேரு துறைமுகம் வரையிலான 1560 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சரக்கு பாதையின் முதல் கட்டங்கள் இந்த வருடம் முடிவில் நிறைவு பெறும் என்று சொல்லப்படுகிறது.
இது சரக்கு போக்குவரத்தின் வேகங்களை கூட்டுவதோடு மட்டுமல்ல, பயணிகளின் ரயில்களுக்கும் தங்கு தடையின்றி குட்ஸுகளின் இடையூறுகள் இன்றி பயணிக்கவும் முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, அதிவேக ரயில்களை இயக்குவதற்கு இனி காத்திருக்க வேண்டியதோ இடையூறுகளோ வராமல் இருப்பதற்கு முக்கிய காரணமாக அமையப்போகிறது. மட்டுமல்ல, இது தொழில் மையங்களையும் நகரங்களையும் தொடர்ந்து இணைக்கும், சரக்கு போக்குவரத்தின் தாமதத்தை களைந்து செலவையும் குறைக்கிறது. உலக சந்தையில் பொருட்களை காலாகாலத்திற்கு துறைமுகங்கள் வழியாகவோ அல்லது விமான நிலையங்கள் வழியாகவோ கொண்டு சேர்ப்பதற்கு, விரைவாக கொண்டு சேர்ப்பதற்கும் இது உதவும் என்று சொல்கிறது. அடுத்தது அதிவேக ரயில் பாதைகள். ஜப்பானிலும் ஐரோப்பாவிலும் மட்டும் பார்த்து வியந்த புல்லட் ரயில் இப்போது இந்தியாவின் பயன்பாட்டிற்கும் வருகிறது. முதற்கட்டமாக மும்பைக்கும் அகமதாபாத்திற்கும் இடையேயான முதல்கட்ட 508 கிலோமீட்டர் நீளம் கொண்ட திட்டம் நிறைவேறும் நிலையில் உள்ளது. மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்தின் மேல் பயணிக்கும் இந்த எதிர்கால இந்தியாவின் உன்னதமான திட்டமான இது நேரத்தின் மதிப்பை எதிர்கால மக்களுக்கு நன்கு உணர்த்தும். அவர்களின் நேரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த திட்டம் செயல்படும். ஜப்பானின் உதவியுடன் சுமார் 1.8 லட்சம் கோடி முதலீட்டில் துவங்கியுள்ள இந்த திட்டம் நாட்டின் போக்குவரத்தின் வரலாற்றையே மாற்றி எழுதும் என்று இப்போதே எதிர்பார்க்கிறார்கள் அல்லது கணிக்கிறார்கள். இது முதல் கட்டமாக வெற்றி பெறும்போது மேலும் பல நகரங்களிலும் நார்த், சவுத், ஈஸ்ட், வெஸ்ட் என மிக முக்கியமான நகரங்களை இது இணைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது என்ன என்று பார்த்தால் உதய் தேஷ்க ஆம் நாகரிக் என்ற திட்டம் என்ற உதான் திட்டம் மூலம் இந்தியாவின் சிறு பெரு நகரங்களை இணைக்கும்படியும் சிறிய பெரிய விமானத்தாவளங்கள் பலவும் நிறுவப்பட்டன. 100க்கும் மேற்பட்ட விமானத்தாவளங்கள் நிறுவி அதில் பலவும் செயல்பாட்டுக்கும் வந்துவிட்டன. இது வெறும் உள்நாட்டு சிறு குறு விமான நிலையங்கள் மட்டுமல்ல, சர்வதேச விமான நிலையங்களையும் இணைக்கும் திட்டங்களாக புது புது திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. முக்கியமான பழைய விமான நிலையங்கள் பலவும் சென்னை உட்பட பலவும் மெருகேற்றப்பட்டன, விரிவாக்கம் செய்யப்பட்டன. அதோடு இரு பெரும் விமான நிலையங்களும் உருவாக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜேவர் நொய்டா ஏர்போர்ட்டும் மும்பையில் நவீன் மும்பை ஏர்போர்ட்டும் ஒரு மிகப்பெரிய முக்கியம் வாய்ந்த விமான நிலையங்களாக மாறப்போவதாக சொல்கிறது. அது மட்டுமல்ல, சென்னை விமான நிலையமும் இந்த இணைப்பில் சேரும். இது செப்டம்பர் இறுதியில் முதற்கட்ட வேலையை முடித்து செயல்பாட்டிற்கு வரும் என்றும் சொல்கிறார்கள். அடுத்த ஜெனரேஷனுக்கான தொழில்நுட்பங்களுடன் இந்த விமான நிலையம் அமைக்கப்படுவதாலும் சரக்குகள் கையாள்வதற்கும் சரி, அல்லது அங்கு செக்இன் செக் அவுட் செய்வதற்கெல்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அதிக தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது குஜராத்தில் நிறுவப்படும் காப்தா ரினியூவபிள் எனர்ஜி பார்க். 847 கோடி செலவில் உருவாகும் உலகிலேயே மிகப்பெரிய சோலார் மின்சார பார்க்காக இது இருக்கிறது. 72,000 ஹெக்டேருக்கு மேல் பரந்து கிடக்கின்ற இது மரபுசாரா சக்தியை இந்தியாவுக்கு உறுதி செய்வதோடு இறக்குமதியை குறைப்பதற்கு பெரும் அளவில் உதவும். எனவே பொருளாதாரத்தை சேமிக்கவும் உதவுகிறது. வருடத்திற்கு 470 லட்சம் யூனிட் மின்சாரம் தயாரிக்க இயலும் என்று இந்த பார்க்கிலிருந்து கணக்கு போடுகிறார்கள். காலநிலையை பயன்படுத்துவதிலும் தன்னிறைவை நோக்கிய இந்தியாவின் பயணத்திலும் முக்கிய சக்தியாக இது அமையும் என்றும் கூறுகிறார்கள். அடுத்தது National Industrial Corridor Development Corporation என்ற NICDC. தொழில் வராண்டாக்களும் அதாவது இண்டஸ்ட்ரியல் காரிடோரும் ஸ்மார்ட் சிட்டிகளும் இந்த இந்தியாவின் பொருளாதார எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ப மாற்றி எழுத முனையும் திட்டங்களில் மிக மிக முக்கியமானது. 11 தொழில் மைய வராண்டாக்களும் இண்டஸ்ட்ரியல் காரிடோர், அதுபோல 12 ஸ்மார்ட் சிட்டிகளும் முதற்கட்டமாக நிறுவப்படுகிறது. 28,502 கோடி முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் எதிர்கால உலகத்தை இந்தியா தீர்மானிக்கும் அளவு இருக்கும் என்றும் இந்தியாவின் எதிர்கால வளர்ச்சியும் இந்தியாவின் எதிர்கால நாகரிகத்தையும் அது சுட்டிக்காட்டும் என்று சொல்கிறார்கள். உலகின் உற்பத்தி மையமாக இந்தியாவை உயர்த்தும் தொழில் வளர்ச்சியும் வேலைவாய்ப்பையும் கூட்டும் இடைத்தரம் சிறு குறு தொழில்களையும் கூட்டும் இது என்று கூறுகிறார்கள். 28,602 கோடி முதலீட்டில் திட்டமிட்ட இந்த திட்டம் அதிநவீன உலக வளர்ச்சிக்கும் தரத்திற்கும் போட்டியிடுவதாக அமையும் என்று கூறுகிறார்கள். இது பெரும் தொழில்நுட்ப பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று கூறுகிறார்கள். அடுத்தது வெதவன் போர்ட், அதாவது 76,200 கோடியில் 20 மீட்டருக்கு ஆழமான கடல் பகுதியை கொண்ட மகாராஷ்டிராவின் பால்கர் மாவட்டத்தின் கடல் பகுதியில் அமைந்துள்ளது இந்த துறைமுகம். இது இந்தியாவின் மற்றோர் மதர் போர்ட் என்று சொல்லலாம். உலகளாவிய துறைமுகங்களுடன் இந்தியாவின் சரக்கு போக்குவரத்தை இணைக்கவும் உள்ளூரில் உள்ள சிறு குறு கப்பல்கள் வழியாக பொருட்களை நகர்த்தவும் இந்த துறைமுகம் பேருதவியாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இது இந்தியாவின் வர்த்தக பொருளாதாரத்தின் இன்னொரு தூணாக அமையப்போகிறது. இன்னொன்று டிஜிட்டல் ஹைவே திட்டம், அதாவது அதிவேக தேசிய விரைவு நெடுஞ்சாலைகளுடன் சேர்த்து ஃபைபர் கேபிளையும் இணைத்து இணையாக கொண்டு சென்று நாட்டின் மூலை முடுக்கு இண்டு இடுக்குகளிலும் குக் கிராமங்களில் கூட தடையற்ற தரமான இன்டர்நெட் சேவையை வழங்குவதுதான் இதன் பொருள். அதோடு கிராமங்களை சாலை வழியாக இந்த தேசிய சாலையுடன் இணைக்கும் திட்டமும் இதில் இருக்கிறது. இதனால் வருங்காலத்தில் 5G 6G என்று அடுத்தடுத்த தலைமுறைகள் வரும்போது கூட எந்த தங்கு தடையுமின்றி கிராமங்களுக்கு அதிவேக இன்டர்நெட் சேவையை வழங்க முடியும் என்பது திட்டம். அதோடு டோல்கேட்டுகளில் கூட நாம் பயன்படுத்தும் தூரத்திற்கு கிலோமீட்டர் அளவில் அல்லது அடிக்கணக்கில் கூட கட்டணம் வசூலிக்கும் முறைகளை எல்லாம் அறிமுகப்படுத்துவதற்கும் இந்த டிஜிட்டல் சாலை வழிவகுக்கும் என்று சொல்கிறார்கள். அதானது இவ்வளவு கிலோமீட்டருக்கு இவ்வளவு ரூபாய் என்பது போய் இவ்வளவு தூரம் நகர்ந்தால் இவ்வளவு ரூபாய் என்ற நிலையை கொண்டு வருவதற்கும் இது உதவும் என்று சொல்கிறார்கள். இவையெல்லாம் வெறும் திட்டங்களாக வீராணம் திட்டம் போல் காலத்தை வென்று மணிரத்னம் கதாநாயகன் தங்கும் வீடு அளவுக்கு செல்லாமல் கால நேரம் நிர்ணயித்து எதிர்கால திட்டமிடலுடன் குறிப்பிட்ட பணத்துடன் கால நேரத்துடன் மிக துரிதமாக செயல்பாட்டு திட்டங்களுடன் முதலீடுகள் செய்து செயல்பட துவங்கி இருக்கிறார்கள். இதன் தொலைநோக்கு என்பது வெறும் பேச்சில் அல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்த, வேலைவாய்ப்பை உருவாக்க, வாழ்க்கை தரத்தை உயர்த்த, இந்தியாவை உலக சக்தியாக மாற்றும் தொலைநோக்குடனும் உள்ள பல பல திட்டங்களில் ஒரு சிலவற்றைத்தான் நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். மட்டுமல்ல, இவை ஒன்றும் கிடப்பில் போடப்படுகின்றதோ அல்லது 5 ஆண்டு திட்டமென தீட்டி 25 ஆண்டானாலும் முடிக்காமல் கிடக்கின்ற நிலையிலோ இல்லாமல் மிக துரிதமாக கால நிர்ணயத்துடன் செயல்படுகின்ற திட்டங்கள் இவை என்பதும், அவற்றில் பலவும் கிட்டத்தட்ட நிறைவேறியதும் நிறைவேறும் தருவாயில் இருக்கும் திட்டங்களும் குறிப்பிடத்தக்கது. முதற்கட்டங்கள் பலவற்றிலும் நிறைவேறிவிட்டன என்றே சொல்லலாம். எனவே இவையாவும் இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற பொருளாதார சக்திகளாக மாறும். இனி பல் துறைகளும் பல் திட்டங்களும் இருக்கின்றன. அவை மேற்கொண்டு பல பதிவுகளாக நாம் பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை மறவாமல் பதிவிடுங்கள்.